ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள் ஐயா.
என் பேர் ஆனந்தன்.
ஆனந்தனா?
ஆனந்தன்.
எந்த ஊருக்காரங்க நீங்கள்?
ஆயவளம்.
ஆயவளம். இங்கேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது ஆயவளம்?
இங்கேருந்து ஒரு கால் கிலோமீட்ரு கால் கிலோமீட்ரு.
ஆ, கால் கிலோமீட்டர். சரி. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
ஆனந்தன்.
ஆனந்தன். ஆனந்தன்னா வந்து தெரியுங்களா? ஆனந்தன்னா மகிழ்ச்சியும் சந்தோஷம்னு அர்த்தம். அந்த பேரோட பொருள் அது என்னன்னு கேட்டிங்கன்னா சந்தோஷம், ஆனந்தன். ஆனந்தர்னு சொல்லிட்டு ஒரு புத்தரோட ஒரு சீடர் இருந்தார். புத்தர் தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது.
தெரியாது. சரி, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க?
கொட்டா வேலை பார்ப்போம்.
கொட்டா வேலை. என்ன கொட்டா வேலை பார்க்குறீங்க?
கீத்து கொட்டா.
கீத்து கொட்டா. கீத்தெல்லாம் யார் வாங்கிட்டு வந்து தருவா?
பாட்டி வாங்கி தருவாங்க.
பாட்டி வாங்கிட்டு வந்து தருவாங்க. என்ன சம்பளம் கிடைக்கும்?
தொள்ளாயிரம் ரூபா கிடைக்கும்.
தொள்ளாயிரம் ரூபா கிடைக்கும். வேறு ஏதாவது டீ சாப்பாடு அவங்களே கொடுத்துருவாங்களா?
சாப்பாடு செலவுலாம் அவங்க தான், அவங்களே வாங்கி கொடுத்துருவாங்க.
என்ன சாப்பாடு கொடுப்பாங்க?
இட்லி வாங்கி கொடுப்பாங்க.
இட்லி வாங்கி கொடுப்பாங்க காலையில். மத்தியானம் டீ பொட்டலம் கொடுத்துருவாங்களா?
டீ போட்டலாம். ஆ,
அப்புறம் ச எத்தனை மணி வரைக்கும் வேலை பார்ப்பீங்க?
பன்னெண்டு மணி ஒரு மணி ஆகும்.
மத்தியானம் பன்னெண்டு ஒரு மணி அதோட முடிஞ்சிருமா?
முடிஞ்சிடும்.
கான்ட்ராக்ட் வேலையா அது?
ஆமாம்.
ஓ, கான்ட்ராக்ட் வேலை தானா? சரி சரி. இப்போ ஆயவளத்தில் சொந்த வீடு இருக்கா உங்களுக்கு?
நான் சொந்த வீடு.
சொந்த வீடு இருக்குது. பிள்ளைங்கள்லாம் இருக்காங்களா?
நான் ரெண்டு ப பசங்க, நாலு பொண்ணு.
ரெண்டு பசங்க என்ன பண்ணுறாங்க?
ரெண்டு பேரும் லோடு மேனு.
லோட்மேன். லாரியில் போவாங்களா?
ரயிலில் ஒரு மூட்டை இருக்குது.
ரயிலில் இறக்குறாங்க. யாரும் படிக்கலையா?
எட்டாவது பத்தாவது படிக்கிறாங்க.
எட்டாவது பத்தாவது தான் படிக்கிறாங்களா?
படி
சரி. வாழ்க்கை எப்படி இருக்குது உங்களுக்கு?
சுமாராக ஓட்டிகிட்டு இருக்கேன்.
சுமாராக ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன வயசாச்சு உங்களுக்கு?
எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது.
ஐம்பத்தி ரெண்டு.
ரெண்டு.
ஆ, இன்னும் எத்தனை வருஷம் வரைக்கும் வேலை செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க?
ஓரளவு முடிஞ்ச வரைக்கும்
முடிஞ்ச வரைக்கும் செய்வீங்க. பையன்லாம் வேலைக்கு போயிட்டு அவங்க சம்பாதிக்கிறாங்களா?
அவங்களாம் சம்பளம்.
கல்யாணம் ஆகிடுதா அவங்களுக்குலாம்?
ஆ, ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகிடுச்சு.
ரெண்டு பையன் கல்யாணம் ஆகிடுது. பொண்ணுங்க?
பொண்ணு ரெண்டு மூணு பொண்ணை கட்டி கொடுத்துட்டு ஒரு பொண்ணு, நாலு பொண்ணு.
ஓ, மூணு பொண்ணு, மூணு நாலு பொண்ணு, இது ஒன்று, ரெண்டு பேர், மொத்தம் ஆறு பேர்.
ஆமாம்,
பரவாயில்ல. மனைவி இருக்காங்களா?
இருக்காங்க.
அவங்க என்ன பண்ணுவாங்க?
இது நடு இந்த கல்லை எடுக்கிறது அந்த வேலை.
ஓ, அந்த வேலையெல்லாம் செய்வாங்க. ஸோ சொந்த என்ன கட்டுமானம் உள்ள வீ வீடுவா, ஓட்டு வீடா அல்லது கீரை வீடா? கூரை வீடா?
ஓட்டு வீடு, ஓட்டு வீடு.
ஓட்டு வீடு. எத்த உங்கள் அப்பா அம்மாலாம் என்ன பண்ணாங்க?
அப்பா அம்மாலாம் இறந்துட்டாங்க.
இறந்துட்டாங்க. அவங்க என்ன வேலை பார்த்தாங்க?
அவங்களாம் என்னட்டா கொட்டாவில் கூலி வேலை
இது கொட்டா வேலை. ஓ, அப்புறம் பரம்பரையாக அப்படியே பண்ணிட்டு வரீங்களா?
ஆமாம்.
ஏன் வேறு மாற்று வேலை செய்ய தெரியாத உங்களுக்கு?
மாட்டு வேலை வய வேலையெல்லாம் செய்வோம்.
சரி, என்ன வேலை செய்வீங்க வயலில்?
அண்டை அண்டை போடுவோம், நாற்று பறிப்பேன், எல்லாம் செய்வோம்.
ஆ, அதுக்கெல்லாம் எவ்வளோ சம்பளம் கிடைக்கும்?
அதெல்லாம் எழுநூறுவா அறநூறுவா எல்லாம் கம்மி கம்மி.
அது கம்மி, விவசாய வேலைக்கு கம்மி. வேறு இது போல் போனீங்கன்னா நடந்து தான் போகிறீங்க. சைக்கிள் வச்சுருக்கீங்களா?
சைக்கிள்லாம் இருந்தது வீணாக போயிடுச்சு, அதை போட்டேன்.
வீணாக போயிடுது, நடந்து தான் போகிறீங்க. சரி சரி சரி. ரொம்ப சந்தோஷம் ஆனந்தன்.
சரிங்க சார்.
உங்களை பற்றி எடுத்து வச்சுருக்கேன்.
சரிங்க
திரும்பி என்னுடைய நண்பர்களுக்கெல்லாம் நான் காமிப்பேன், எல்லாரும் பார்ப்பாங்க.
சரிங்க சார். சரிங்க சரிங்க.
சரிங்களா? ஆ, நான் அப்படியே இது இதோட நிறுத்திக்கிறேன் நான். ஆ.